Madurai மாவட்டம் வேளாண் உணவு வர்த்தக விற்பனை மையத்தில் பனை ஓலையில் ஓவிய கண்காட்சி மற்றும் பனை ஓலை ஓவிய பயிற்சி பட்டறை தொடங்கி நடைபெற்று வருகிறது. தமிழ்நாட்டின் மாநில மரம் பனைமரம். அத்தகைய மருத்துவ குணம் வாய்ந்த பனைமரம் இந்தியாவிலேயே ஐந்து கோடிக்கும் மேல் தமிழ்நாட்டில் மட்டுமே தற்போது உள்ளது. தமிழ்நாட்டில் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன் வழக்கத்தில் இருந்த பனை ஓலை ஓவியங்கள் தற்போது இங்கு இல்லை. இந்த பனை ஓலை கலைஞர்கள் தற்போது இந்தியாவில் ஒடிசா மாநிலத்தில் மட்டுமே இருக்கின்றனர். எனவே ஒடிசா பனை ஓலை கலைஞர்கள் மூலம் தற்போது பனை ஓலை ஓவிய பயிற்சி பட்டறையானது நேற்று தொடங்கியது. எட்நூறுக்கும் மேற்பட்ட பொருட்கள் பனைமரத்திலிருந்து கிடைப்பதாகவும், இதனால் பனைமரத்தை அழிவிலிருந்து மீட்டு மீண்டும் அதிகளவிலான பனைமரத்தையும் பனை சார்ந்த பொருட்களையும் சந்தைப்படுத்துவதே இந்த பொருட்காட்சியின் நோக்கமாக உள்ளது. இங்கு பனை ஓலை ஓவியம் குறித்த பயிற்சி பட்டறையில் முதலில் பனை மரத்திலிருந்து கிடைக்கும் பனை ஓலையை ஓவியமாக வரைய பயன்படுத்துவதற்கு முன் அதனை தயார்படுத்துவது குறித்த பயிற்சிகள் அளிக்கப்பட்டது. இங்கு காட்சிக்கு வைக்கப்பட்ட பனை ஓலை ஓவியங்கள் ஐநூறு ரூபாய் முதல் ஒரு லட்சம் ரூபாய் வரை விற்பனைக்காக காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. சிறுவர்கள் விளையாடும் பொம்மை முதல் வீட்டை அழகுபடுத்தும் தோரணங்கள் வரை பனை ஓலையில் செய்யப்பட்ட பொருட்களும் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்தது.
மிராக்கிள் ட்ரீ லைஃப் சயின்ஸும் அக்ரோ ஃபுட் சேம்பரும் இணைந்து பனை பொக்கிஷத்தை மீட்போம் அப்படின்னு ஒரு ஒரு நிகழ்வு ஏற்பாடு செஞ்சோம். பனை ஓலையில வந்து ஓவியங்கள் தீட்டுற கலை, நம்மளுடைய சங்க இலக்கியங்கள் எல்லாமே ஓலைகள் எழுதப்பட்டது. அதுல ஓவியங்களும் பண்ண முடியுன்றதான் இந்த பின்னாடி இருக்கிறதோட இது. பனை ஓவியங்கள்ல சாதாரண ஒரு விசிட்டிங் கார்டுல இருந்து ஒரு ரெண்டுக்கு ஆறு சைஸ் வரைக்கான ஓலை ஓலை இதை வச்சு ஓவியங்கள் பண்ண முடியும். அது பொருளாதார ரீதியாகவும் பார்த்தீங்கன்னா ஒரு ஐநூறு ரூபாயில இருந்து எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய் வரைக்கும் விற்பனை பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பு அதுல இருக்குது. நம்ம கிட்ட ஒரு பாரம்பரியமா இருந்த ஒரு கலை.
இது வந்து ஃபுல்லாகவே பனை ஓலை டிராயிங். ஃபுல்லாகவே பனை ஓலையில் எப்படி நம்ம டிராயிங் பண்ணுறது, அதை எப்படி நம்ம எக்கனாமிக்கலாக கொண்டுட்டு போகிறது அப்படிங்கிற ஒரு முயற்சியில் இவங்க இந்த இதை ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இது ஃபுல்லாகவே இந்த பின்னாடி பார்க்கறது எல்லாமே ஃபுல்லாகவே பனை ஓலையால் எடுத்த டிராயிங் தான்.
இப்போ இதை பற்றி கேள்விப்பட்டு நான் இங்கே வந்து கற்றுக்க வந்திருக்கேன். ரொம்ப நல்லா இருக்குது. இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கோம். பேசிக்லேருந்து சொல்லிக் கொடுக்குறாங்க. இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டுருக்கு.